கைஸ், சென்னை இருபத்தி ரெண்டாவது ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்டு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அந்த படத்துக்கு வேட்டையின் படத்துக்கு அவார்டு கொடுத்துருந்தாங்க. அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் வேட்டையின் படத்துக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து வேட்டையின் படத்தில் ஒரு ஃபினாமினல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்த துஷாரா விஜயன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவார்டு கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருந்தாரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்காரங்கெல்லாம் பயங்கரமான கூட்டம் போட்டு, சார் நீங்கள் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் கூட வேட்டையின் படம் பண்ணீங்க, ஸோ இப்போ அதே சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு, படத்தோட டீசர்லாம் வேறு லெவல் இருந்துச்சு, இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது சாரி அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. பட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா டீசர் ஏற்கனவே பார்த்துருக்காரு. பார்த்துட்டு படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான லைக்கா சுபாஸ்கரன் அவருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ஒரு வேற லெவலில் விஷ் பண்ணியிருக்காரு. அப்புறம் தான் நியூஸ் கிடச்சிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே வேட்டையன் படம் சூப்பர் ஸ்டாரோட ஏகப்பட்ட படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா லைக்காவோட அடுத்த பெரிய படமான ஒரு விடாமுயற்சி அந்த படத்தோட டீசரை வந்து பார்க்காத இருந்திருக்க மாட்டார் தலைவர். பட் இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாருக்கு முன்னாடி ஒன்றும் பேச வேணாம் அப்படின்றக்காக அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட்டுக்காக பயங்கரமான வெயிட் பண்ணிட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து நாளைக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு வந்து ஒரு வேற லெவலான மேசிவ் அப்டேட் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி படத்தோட டீசரை பார்த்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துருப்பாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த அளவுக்கு ஒரு படத்தோட டீசர் வந்திருக்கா, மகிழ் திருமேனி வந்து டைம் எடுத்திருக்கிறது ஒரு கரெக்டான விஷயம் தான், ஒர்த்து வாட்ச் அப்படின்ற மாதிரி தான் அந்த டீசரை பார்த்துட்டு எல்லாருமே சொன்னாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டீசரை பார்த்துட்டு பொறாமையில் இருப்பாங்க, என்னடா மகிழ் திருமேனி இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டு இங்கே கேட்டு கடைசியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அப்டேட்டை கேட்டாங்க. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much.